எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் கனவுகளை பற்றி பார்ப்போம். எல்லாருக்குமே கனவுகள் வரும். சில பேருக்கு அந்த கனவு நல்ல கனவாக இருக்கும், சில பேருக்கு கெட்ட கனவாக இருக்கும், சிலருக்கு கனவு பலிக்கணும்னு ஆசை இருக்கும், சிலருக்கு கனவு பலிக்கக்கூடாதுங்கிற ஆசை இருக்கும். அதாவது நம்மக்கிட்ட யாராவது கேட்டாங்க, ஐயா எனக்கு வந்து இந்த மாதிரி கனவு வந்தது, இதுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டாங்கன்னா நாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு என்ன மாதிரி கனவு வந்ததுன்னு கேட்போம். நல்ல கனவாக வந்தது அப்படின்னு சொன்னாங்கன்னா நிச்சயமாக நடக்கும், தைரியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னுடுவோம். மாறாக எனக்கு கெட்ட கனவு வந்தது அப்படின்னு சொன்னால் அது நடக்காது, நீங்கள் வந்து கனவெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் சொல்லிடுவோம். காரணம் என்னென்னா, மனசு தான் பலவிதமான விஷயங்களுக்கு முக்கிய கூறாக இருக்கிறது. அடிக்கடி நாம் சொல்கிறது உண்டு, இனி நாம் என்னதான் தலைகீழாக நின்று புரண்டாலும் நடக்கிறது தான் நடக்கும். உடம்பு முழுக்க எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டு புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டும். அந்த மாதிரி தர்ம புண்ணியங்களை பொறுத்தே மனிதனுடைய வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் அமையும். இருப்பினும் கனவு சாஸ்திரம் அப்படின்னுட்டு ஒன்று இருக்குது. அந்த சாஸ்திரப்படி சில விதமான கனவுகளுக்கு சில வகையான பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக நல்ல கனவு கண்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சந்தோஷமாக இருங்க, ஹாப்பி. கெட்ட கனவாக இருந்து விட்டது அப்படின்னு சொன்னீங்கன்னா காலையில் எந்திரிச்ச உடனே அந்த கனவை பற்றி யாருக்கிட்டையும் பகிர்ந்து கொள்ளாமல் அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டுக்கு கொஞ்சமாக புல்லோ பழமோ கீரையோ கொடுத்து அதன் பின்பு அந்த பசுமாட்டுக்கிட்ட உங்களுடைய கனவை பற்றி சொல்லி இந்த கனவு பலிக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு வந்துடுங்க. அந்த கனவு நிச்சயமாலும் பலிக்காது. கனவு சாஸ்திரத்துப்படி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவு கண்ட நேரத்தை பொறுத்து அதனுடைய பயன்கள் அமையும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மாலை 6ல இருந்து 8:24 நிமிஷங்களுக்குள் கண்டக்கூடிய கனவு ஒரு வருடத்தில் பலிக்கும். இரவு 8:24 நிமிடங்களிலிருந்து 10:48 நிமிடங்களுக்குள் காணக்கூடிய கனவு 3 மாதங்களில் பலிக்கும். இரவு 10:48 இருந்து 1:12 காணக்கூடிய கனவு ஒரு மாதத்தில் பலிக்கும். இரவு 1:12 அதிகாலை 3:36 கண்ட கனவு 10 தினங்களுக்குள் பலிக்கும். விடியற்காலை 3:36 6 மணிக்குள் காணக்கூடிய கனவு உடனடியாக பலிக்கும் அப்படின்னு கனவு சாஸ்திரம், பஞ்சாங்க சாஸ்திரம் இது எல்லாமே சொல்லுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகலில் கனவு கண்டா பலிக்குமான்னு கேட்பாங்க. கனவு சாஸ்திரமும் சரி பஞ்சாங்க சாஸ்திரமும் சரி சொல்வது என்னவென்றால், பகலில் காணக்கூடிய கனவுகள் நிச்சயமாக பலிக்காது, பலிக்காது, பலிக்காது. நல்ல பலன்களை தரக்கூடிய கனவுகள் அப்படின்னு சொன்னீங்கன்னா வானவில்லை காண்பது, அதே மாதிரி விவசாயியை காண்பது, அதே மாதிரி செழிப்பான தோட்ட வயல்களை காண்பது, விவசாயி தோட்டத்தை உழுவது போல் காண்பது, இது மாதிரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வம் அதிகரிக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை உண்டு. இது இல்லாமல் ஒவ்வொரு காட்சிக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. நான் மறுபடியும் சொல்கிறது தான், நல்ல கனவு கண்டா சந்தோஷமாக இருங்க, கெட்ட கனவு கண்டா நான் முன்னாடி சொன்ன பரிகாரத்தை செஞ்சிருங்க. நன்மையோ தீமையோ அது ஆதிசிவன் கையில், நம் கையில் ஒன்றுமே இல்லை. நடப்பது நடக்கட்டும் என்று சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.